இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் உயர்கல்வி படித்தோரின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சிதான் என நெல்லை நடந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா சட்டமன்ற நாயகர் கலைஞர் கருத்தரங்கில் கலந்து கொண்ட தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாணவ சமுதாயம் கலைஞரை பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் சட்டமன்ற நாயகன் கலைஞர் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடத்தப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக நெல்லை மேலப்பாளையத்தில் உள்ள அன்னை ஹாஜிரா மகளிர் கல்லூரியில் சட்டமன்ற நாயகன் கலைஞர் கருத்தரங்கம் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்றது. குழு உறுப்பினர்கள் முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் ஆவடையப்பன், முன்னாள் சட்டப்பேரவை செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவையில் கலைஞர் சுயாட்சி, கலைஞரின் பொருளாதாரம், விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கருத்துரையாற்றினர். தொடர்ந்து விழாவில் சபாநாயகர் அப்பாவு பேசினார். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாளையங்கோட்டையில் உள்ள தூய யோவான் கல்லூரி டவுன் சாப்டர் பள்ளியிலும் சட்டமன்ற நாயகர் கலைஞர் என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், திமுக மாநில விவசாய தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சித்திக், ஒன்றிய செயலாளர்கள் P C Rajan, Joseph Elsie, பகுதிச் செயலாளர் துபாய் சாகுல் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டேனே. உமக்கு எவ்வளவு பாசம் ஐயா எங்கள் மீது. எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு என தன்னிகரற்ற மாநிலமாக இன்றும் தமிழகம் திகழ்கிறது என்றால் அதற்கு ஊன்றுகோலாக இருந்தது நீர் ஒருவர் தான் ஐயா. சாதியத்தில் திளைக்கும் இந்திய அரசியலில் ஒரு விளிம்பு நிலை சமூகத்தில் இருந்து வந்து சாதிக்கு எதிராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு இந்திய அரசியலில் உச்சம் தொட்ட நம் தலைவரின் சாதனைகள் இந்திய ஜனநாயகத்திற்கே பெருமை சேர்க்கிறது.
பெண் கல்வி மிகவும் முக்கியம். பெண் கல்வி முக்கியம் என்பதை உணர்ந்த காரணத்தினால் பெண்கள் அதிகமாக படிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த மாதிரி திட்டத்தை அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற ஒரு திட்டமாக அதை தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தார்கள் என்பதை நான் இங்கே கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் விட இன்றைய தினம் தமிழகம் வந்து உயர்கல்வியில அதிக இடத்தை பெற்றிருக்கிறது என்றால், முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம், தலைவர் கலைஞரும் இன்று ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற தளபதியார் அவர்களும் என்பதை நாம் நன்றி உணர்வோடு இன்றைக்கு பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நம்முடைய தந்தை பெரியார் பெண்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து பெண் கல்வி முக்கியம் என்றார், பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்றார், நம்முடைய சொத்திலே சம உரிமை வேண்டும் என்றால் அவர் போராடிய காலம் வேற. அதை நிறைவேற்றி தந்தது மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை ஒன்று உண்டு என்ற சட்டத்தை தந்தது நம்முடைய மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் சட்டப்பேரவையிலே கொண்டு வந்தார். ஒன்றையும் சொல்கின்றேன், உங்க தாத்தா படித்திருக்கின்றார்களா என்று கேளுங்கள், படித்திருக்க மாட்டார்.
உங்கள் அப்பா அம்மா படித்திருப்பார்களா என்று பாருங்கள், படித்திருக்க மாட்டார். அந்த படிக்கிற வாய்ப்பே தந்தை பெரியார் தொடங்கி திராவிட மாடல் ஆட்சிதான் உங்களை எல்லாம் படிக்க வைத்த பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு, இன்றைய முதல்வருக்கு உண்டு. இன்னும் பெருமைப்படுகின்ற அளவுக்கு இன்றைய முதல்வர் பெண் கல்வி மிக முக்கியம். ஒரு ஆண் படித்தால் அவருக்குத்தான் அது பயனடையும். ஆனால் ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே பட்ட படித்தது போன்று பெருமைப்படுகின்ற அளவுக்கு, பயன்படுகின்ற அளவுக்கு இருக்கும். ஆகவேதான் பெண் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை இந்த அரசு உணர்ந்து, பெரியார் உணர்ந்தார், நம்முடைய ஐயா காயிதே மில்லத் உணர்ந்தார். தொடர்ந்து இன்றைய முதல்வர் அவர்கள் உச்சகட்டமாக புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் தந்து படியுங்கள் என்று சொல்லுகின்ற முதல்வருக்கு உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி.